இரண்டாயிரம் ஆண்டுகள் வழக்கில் இருந்ததாக கூறப்படும் தமிழ் சொற்கள், அது எந்தெந்த சொல் எந்தெந்த நூலில் இருந்து கொடுத்துருக்காங்க கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம விட வேணாம், பார்த்துடலாம். கொஞ்சம் ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பாம்பு, முதலை, மீன், குறுந்தொகை இதெல்லாம் தண்ணியிலே இருக்கும். பாம்பு, முதலை, மீன் இதெல்லாம் தண்ணியிலே இருக்குமா? அதை பார்த்தோன்னு உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? குறுந்தொகை. அது அல்லாமல் ஒரே ஒரு சொல் மட்டும் இருக்குது, அது செய், அதுவும் குறுந்தொகையில் இருக்குது. அடுத்து உழவர். உழவர்லாம் எப்படி இருப்பாங்க? நன்றியோடு இருப்பாங்க, நற்றிணை. முடிஞ்சிட்டா? இது ரெண்டும் நமக்கு இப்போ கிளியரா. அடுத்து வெள்ளம், பதிற்று பத்து. சரியா? இது மூணும் இப்போ நமக்கு கிளியரு. அடுத்தது எங்கே வரீங்க நேராக? செல், ஒளி, முடி, ஊர், புகழ் இதெல்லாம் எதில் இருக்குது? தொல்காப்பியத்தில் இருக்குது. இப்போ இதெல்லாம் நமக்கு கிளியர். ஃபஸ்ட்டு கிளியர் ஆனது நமக்கு என்னென்ன அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம்பு, முதலை, மீன் குறுந்தொகை, உழவர் நன்றியோடு இருப்பாங்க நற்றிணை, வெள்ளம் பதிற்று பத்து, செல், ஒளி, முடி, ஊர், புகழ் இதெல்லாம் தொல்காப்பியம். இப்போ அடுத்தது கோடை, அகநானூறு, அரசு, திருக்குறள் முடிஞ்சிருச்சு. இது ரெண்டும் முடிஞ்சிருச்சு. கோடை, அகநானூறு, அரசு, திருக்குறள் முடிஞ்சிருச்சா? இப்போ மீதி இருக்கிறது ஒரு மூணு, ஒரு ஆறு இருக்குது. அது மட்டும் ரெண்டு ரெண்டு இதில் இருக்குது, ரெண்டு ரெண்டு நூலில் இருக்குது. மருந்து என்பது எதில் இருக்குது? திருக்குறள்லையும் இருக்குது, அகநானூறுலையும் இருக்குது. அன்பு என்பது திருக்குறள்லையும் இருக்குது, தொல்காப்பியத்திலையும் இருக்குது. உயிர் என்ற சொல் திருக்குறள்லையும் இருக்குது, தொல்காப்பியத்திலையும் இருக்குது. பார் பெரும்பாணாற்றுப்படை அது தனி, அதை தனியாக விட்டுருங்க. பார் என்பது பெரும்பாணாற்றுப்படையில் மட்டும் இருக்குது. உலகம் தொல்காப்பியத்திலையும் இருக்குது, திருமுருகாற்றுப்படை அதுலேயும் இருக்குது. மகிழ்ச்சிங்கிறது தொல்காப்பியத்திலையும் இருக்குது, திருக்குறள்லையும் இருக்குது. ஒரு ஆறு மட்டும் நமக்கு ரெண்டு ரெண்டு இதில் இருக்குது. அந்த ஆறை மட்டும் பார்த்துக்கோங்க. அன்பு, உயிர் திருக்குறள், தொல்காப்பியம், உயிர் திருக்குறள் தொல்காப்பியம், மருந்து திருக்குறள் அகநானூறு, உலகம் தொல் தொல்காப்பியம் திருமுருகாற்றுப்படை, மகிழ்ச்சி தொல்காப்பியம் திருக்குறள் முடிஞ்சிச்சு. மீதி எல்லாம் நமக்கு தனித்தனி. இதை நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம புக் பேக் பார்க்கலாம். மீதி கொஞ்சோண்டு இருக்குது, அதை பார்த்துடலாம். தமிழ் எண்களை அறிவோம். இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. காலை உணவாக நொங்கு சமைத்து ருசித்து சுவைத்து எடுத்து அரைத்து கூழ் போன்று சாப்பிடணும். கடைசியை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மீதி அந்த ஒம்பது வரிசைக்கு இருக்க பாருங்க. க, உ, ஞ, ச, ரு, சு, ஏ, அ, கு, இதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மீதி இருக்கிற இப்போ நம்ம புக் பேக் பார்க்கலாம். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் ஆன்சர் பி பழமை. செகண்ட் கொஸ்டினுக்கு நீங்கள் கமெண்டில் ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். சீரிழமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆன்சர் பி சீர்மை ப்ளஸ் இளமை. சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஆன்சர் பி சிலப்பதிகாரம். கணினி ப்ளஸ் தமிழ் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஆன்சர் பி கணினி தமிழ். தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் ஆன்சர் பி பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் ஆன்சர் சி விலங்கு. இதுக்கு ஒரு ஷார்ட்கட் நம்ம வச்சுருக்கோம், அதை பார்த்துக்கோங்க.